அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது நம்ம உடல் நோய்க்கு காரணமான வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் சமன் செய்யக்கூடிய யோக அசைவுகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதான் நம்ம உடம்புல நோய் வரணும் அப்படின்னா, அதாவது வாதமானது தன் இருப்பாகிய அறுபது பங்குலேருந்து குறைஞ்சாலும் கூடுனாலும் நோய் வரும். பித்தமானது தன் பங்காகிய முப்பது பங்குலேருந்து குறைஞ்சாலும் கூடுனாலும் நோய் வரும். கபமானது தன் பங்காகிய பத்து பங்குல இருந்து குறைஞ்சாலும் கூடுனாலும் நோய் வரும். இந்த வாதம், பித்தம், கபம் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்து மூன்று இடங்கள்ல மையம் கொண்டிருக்கு. வாதம் மையம் கொண்டது நம்முடைய மணிப்பூரக சக்கரம்னு சொல்லக்கூடிய வயிற்று பகுதியில் அமைந்திருப்பது தான் வாதம். அடுத்து கபம் அப்படிங்கிறது நம்முடைய விசுத்தி சக்கரம்னு சொல்லக்கூடிய தொண்டை பகுதியில் வீற்றி இருக்கக்கூடியது கபம். பித்தம் அப்படிங்கிறது நம்முடைய துரிய சக்கரம்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதியில் வீற்றிருக்கக்கூடியது பித்தம். நமக்கு வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். கபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்னா தொண்டையில சளி சார்ந்த தொற்றுக்கள் ஏற்படும். பித்தம் சார்ந்த பிரச்சனை வருதுன்னா நமக்கு தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். இந்த வாதம் இருக்கக்கூடிய மணிப்பூரக சக்கரம், கபம் இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரம், பித்தம் இருக்கக்கூடிய துரிய சக்கரம், இந்த மூணுமே நம்ம உடம்புல ஸ்பைனல் கார்டில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்பைனல் கார்டை நம்ம முழுமையாக தூண்டும் பொழுது நம்ம உடலுக்கு எந்த நோயுமே வராது. ஏன்னா வர்ம மருத்துவத்தில் நோய் அப்படிங்கிறது நம்ம உயிருடைய இருப்பின் அளவு குறைவது தான் நோய். அப்போ அந்த உயிருடைய ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது தான் இப்போ நம்ம செய்யக்கூடிய சர்வ ரோக நிவாரண யோக அசைவு. இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த அசைவுகளை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது உங்கள் உடம்புல எந்த நோய் இருந்தாலும் பரிபூரணமாக குணமாகும். இப்போ நம்ம அதை எப்படின்னு பார்க்க போகிறோம். வாழ்த்துக்கள். இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய டூல் வந்து காயகல்ப டூல்.
ஏன்னா இந்த டூல்ஸ் இருந்தால் தான் இந்த ஆசனத்தை நம்ம எளிமையாக பண்ணலாம், அதே நேரத்தில் வீரியமாகவும் பண்ணலாம். முதல்ல முட்டி போட்டுக்கணும். வஜ்ராசனம். முட்டியிலேருந்து அளவு எடுத்துக்கணும். இந்த மாதிரி அளவு எடுத்துக்கணும். நம்முடைய நடுவரல் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஸ்டாண்டை போட்டுக்கணும். ரெடி? One two three. இப்போ நம்முடைய மார்பை எவ்வளோ முடியுமோ முன்ன நோக்கி தள்ளணும். நம்ம உடலுடைய ஒட்டுமொத்த வெயிட்டும் நம்ம ஷோல்டரில் தான் இருக்கணும். ரெடி? இந்த மாதிரி அமர்ந்துக்கணும். இப்போது நான் சோன்னு சொல்லவும் மூச்சை இழுக்கணும். அதாவது எஸ்ஓ சோ, மூச்சை உள்ளே இழுக்கணும். அதே மாதிரி ஹம்னு சொல்லவும் ஹெச்யூஎம் ஹம்னு சொல்லவும் மூச்சை வெளியே விடணும். இது வந்து யோகா அசைவுகளுடைய சூத்திரம். அதாவது சோன்னு சொன்னால் மூச்சை இழுக்கணும், ஹம்னு சொன்னால் மூச்சை விடணும். ரெடி? சோ ஹம். தலையை மேலே தூக்கிறது. So hum so hum so hum so hum so hum so. இந்த மாதிரி ஒரு முப்பது கவுண்டிங் செய்யணும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு பத்து கவுண்டிங் எப்படின்னு செஞ்சு காட்டுறேன். Ready? So hum so hum so three so four so five so six so seven so eight so nine so ten. So அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ஆசனத்தை தினமும் காலையில் முப்பது கவுண்டிங் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் உடம்புல வாதம், பித்தம், கபம் சார்ந்த எந்த நோயாக இருந்தாலும் பரிபூரணமாக சரியாயிடும். உடலுடைய உடல் பருமன் பரிபூரணமாக சமநிலை அடையும். அதாவது குண்டா இருக்கிறீங்கன்னா உங்கள் உயரத்துக்கு ஏற்ற உடல் பருமன் கட்டமைக்கப்படும். ஸோ இதை அன்பர்கள் தினமும் பயிற்சி எடுங்க. இது போன்று மருந்து இல்லாமல் உடலை முழுமையாக காய கல்ப நிலைக்கு கட்டமைக்கக்கூடிய யோக பயிற்சியானது நமது திருமூலர் ஆசிரமத்தில் வரக்கூடிய மே மாதம் காய கல்ப கிரியா யோக பயிற்சி வகுப்புகள் நடைபெற இருக்கு. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு உடலை எந்த ஒரு நோய் தொற்றும் இல்லாமல் வலுவாக கட்டமைத்து அன்பர்கள் அனைவரும் ஆரோக்கியமாக வாழ அன்பர்கள் அனைவரையும் இந்த யோக கிரியா வகுப்பிற்கு உங்களை அழைக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அபரிமிதமான செல்வ வளம், இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.